யாழினி என்ற தமிழ் பெயரை அவருக்கு திறந்து கொள்ளப்படுகிறது சார்பில் ஐயா.
சார், மைக் எடுத்து கீழே வைங்க சார்.
மைக்கு கீழே.
சார், அப்படியே நில்லுங்க ஐயா. நன்றி.
எல்லாம் எங்கே பாருங்க. இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பரிசு, என்ன ஏதோ போட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொடு கொடு கொடு.
இங்கே பாரு, இங்கே பாருமா.
கொஞ்சம் நீங்கள் எடுங்க தலைவரே.
நன்றி.
நன்றி உரை.
நன்றி உரை.
நிகழ்வை இங்கே தொடங்கி இதிலே சிறந்த ஆளுமைகளை.
இதில் நோட்டீஸ் ஏதாவது இருக்குங்களா சார்?
ஏன்னா இதெல்லாம் எடுத்து நடத்துறதுனாலே ஒரு பயங்கர சவாலான ஒரு செயல். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. ஏன்னா வந்து ஒரு இடத்துல சேர்த்து நமக்கு இந்த தமிழ் இந்த மொழி விருந்து கொடுத்துருக்காரு. அவர் உண்மையிலே மனதார பாராட்டுகிறேன். அப்பேற்பட்ட ஐயா தியாகராஜன் ஐயா, அருணாச்சல அன்ன அன்னதான அறக்கட்டளை தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அருணகிரி இலக்கிய வட்டம் சார்பாக எங்கள் வேண்ட ரமேஷ் ஐயா அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தலைவரே?
போனால் என்ன ஆகும்?
அடுத்ததாக முனைவர் ஐயா வேடிக்கை பார்க்க வந்தோன்னா நம்ம தியாகராஜர் அப்படிங்கும்போது தலைப்பு கொடுத்து பேசுங்கிறார். சரி, இவ்வளோ பேர் அறிஞர் பெருமக்களை நான் கொஞ்சம் நூற்றி மூணு பார்க்குறேன். இன்னைக்கு நம்மளுக்கு மூணு விருந்து கொடுத்துருக்காரு ஐயா. என்ன விருந்துனா, தமிழ் மொழி விருந்து ஒன்று, செவிக்கு விருந்து, நமக்கு வயிற்றுக்கு உணவு. இந்த மூணு விருந்து கொடுக்கின்ற ஐயா அவர்களே மனதார பாராட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் மொழி விருந்து சிறப்பு நிகழ்வுக்கு இந்த பதினோரு அறிஞர் பெருமக்களும் இங்கே அசத்தியா நல்லா அசத்தலாக பேசியிருக்காங்க. அவர்களுக்கும் கைத்தட்டல் கொடுங்க. இங்கே காலையிலிருந்து தொகுத்து வழங்கி இந்த தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய அண்ணன் இளங்காவன் அவர்களுக்கும் கைத்தட்டல் கொடுங்க. அதாவது அவ்வளோ அழகாக தொகுத்து வழங்க அவருக்கும் கைத்தட்டல் கொடுங்க. நம்மளோடு கேட்டுக்கொண்டு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே, சுகம் பல தரும் தமிழ்பான் சுவையோடு கவிதைகள் தான் தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே.
பல்வேறு தலைப்புகள் இருந்தது. உங்களுக்கு தேவையான ஒரு தலைப்பு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த தலைப்பில் எனக்கு பேசும்படியான சூழ்நிலை இல்லாததால் நானே ஒரு தலைப்பை தெரிந்து பண்ணி இது நானாக எடுத்துக்கொண்டது. தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினாம் எங்கள் தாய் என்று பாரதி இந்த தமிழை பற்றி சொல்லும்போது இதுக்கு இத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் இத்தனை அப்படின்னா எல்லை கொள்ளல. ஒன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்தும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணர இயலாத தாயும் அப்படின்னா இதுவரைக்கும் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கார்பன் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இந்த பொருள் இத்தனை ஆண்டுகள் என்று பேர் சொல்லுது. ஆனால் இந்த மொழியை கார்பன் டெஸ்ட் செய்ய முடியாது. எப்போது உயிர் தோன்றியதோ அப்போதே மொழியும் தமிழ் தோன்றிவிட்டது. அகர உகர சம் அகர உகர மகர சங்காரம் ஓங்காரம் என்று சொல்வார் வாயார் அவர்கள். தமிழ்தான் உலகத்தின் மூத்த மொழி. பாவாணர் செய்த ஆய்வு ரெண்டு மொழிகளும் சொன்னார். உலகத்துடைய மூத்த மொழி தமிழ், உலகத்துடைய மூத்த மனிதன் தமிழ், தமிழ் மாந்தன். அதிலிருந்து தான் பிற மொழிகள் தோன்றுது. தமிழ் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று சொன்னார். அது குறித்து ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்கிறேன். வேர் சொல்லும் வேறு சொல்லும் என்பது என்னவென்றால், இப்போ இந்த உலக மொழிகள் எல்லாம் நம்ம பரவலாக நம்ம தமிழ் இளங்கோவன் சொன்னது போல பாவாணருடைய முப்பத்தெட்டு நூல்கள் ஏற்கனவே நான் அதிகமாகவே எல்லா நூல்களையும் படிச்சிருக்கேன். அதனால் நம்ம பார்த்து செய்து கொண்ட செய்தி என்னென்றால், உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் தமிழ் சொல் இருக்கிறது. ஏதோ ஒரு மொழியில சில மொழிகளில் குறைவாக, சில மொழிகள் ரொம்ப குறைவு தமிழ் சொல். ஆனால் நம்ம கிழக்கிந்திய, அதாவது மேற்கிந்திய நாடுகள் எல்லாவற்றிலும் இருக்கிற பரந்து இருக்கிற மொழிகள் எல்லாம் தமிழ் சொல் இந்த வேரிலிருந்து எடுத்துக்கொண்டு போகிறது. வேர்ச்சொல் என்றால் என்ன? இப்போ ஆ, இ, உ, ஏ இந்த நான்கு எழுத்துக்களும் சுட்டு எழுத்துக்கள். ஏ மட்டும் வினா எழுத்து, ஆ, இ, உ என்பவை சுட்டு எழுத்து. அங்கே, இங்கே, உ என்றால் உயரம், எங்கன்னு அர்த்தம். உ என்றால் எங்கு, உங்கே, அப்படிலாம் ஒரு நடைமுறை இருந்தது. உங்கே, உவன், உவன் அப்படின்னா எவன் கேட்கறதுக்கு உவன் கேட்கணும். அப்ப ஏ எப்படி, எதற்கு ஏ என்பது தான் ஏ பயன்படும். அது மட்டும் அது மட்டும் வினா சொல்லாம மீதி ஆ, இ என்பவை தொலைவில் உள்ள பொருளை சுட்டி மனிதன் வாயால் உச்சரித்ததினால் காட்டு மிராண்டியாக இருந்தபோது ஒரு வேட்டைக்கு ஒரு விலங்கு அங்கு இருக்குது என்றால் அந்த விலங்கை அவன் சொல்ல வேணும். இந்த இடத்துல ஒரு புலி மறைந்திருக்கிறது அல்லது ஒரு பன்றி மறைந்திருக்கிறது, வேட்டையாடணும். இவன் மொழி தெரியாத போது அவன் என்ன செய்தான்? ஆ ஆ ஆ இ அப்படி என்று சொன்ன அந்த மிதந்தோடிய அந்த மொழிதான் ஆ, இ, உ என்று மாறி அதிலிருந்து தான் மொழி பிறந்தது. ஆ ஆ என்று முயற்சி செய்தான். அங்கே, அப்படி, அது, அவன், அவள், அது என்று, இங்கே, இது, இவன், எப்படி என்று இந்த மொழி ஆ இ இருந்து தொடங்குகிறது. அதே போல நான்கு சொற்களாக சொல்றோம்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடை இடைச்சொல், உரிச்சொல். இதுல வினைச்சொற்கள் எல்லாம் பகுபத உறுப்புகள் சொல்லுவாங்க. அதனுடைய பகுதி தான் நம்ம வேர்ச்சொல். எல்லா வினைச்சொற்களையும் பகுதி அதுதான் வேர்ச்சொல். இப்ப பகுத்தல் என்று சொல்றோம். பகு என்பது அதனுடைய வேர்ச்சொல். பகுத்தல், தொகுத்தல், வகுத்தல் என்று மூணு இருக்குது. செகுத்தல் ஒன்று. செகுத்தல் என்றால் ஒரு பொருளை இந்த பொருளுக்கு ஒரு காகிதத்தை கிழிச்சு எடுத்தோம்னா அதுக்கு பேர் செகுத்தல். அரிசுரித்து ஆயிரம் வேர்க்களை ஒன்றில் உயிர் செகுத்து உண்ணாமல் என்று வெட்டி எரிஞ்சினா அதுக்கு செகுத்தல். ஒரு நூறு கோழி இருக்குது, வெவ்வேறு கலர்ல வெவ்வேறு வண்ணங்கள் இருக்கிறது என்றால் அதை வண்ண வாரியாக பிரிப்பது பகுத்தல். இவனே ஒரு ஒரே தன்மையுடைய பொருள் அதிகமாக இருக்கிறது எல்லாமே ஆறாம் கிளாஸ் பையன் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறான். அவனை மூணு வகுப்பாக பிரித்து போடுறது வகுப்பு. பையன் ஆறாவது தான், ஆனால் வகுப்பு. அப்போ செகுத்தல், பகுத்தல், வகுத்தல் என்பதற்கு இத்தனை பொருள்களை உடையதாக இருக்கிறது நம்முடைய மொழி. இதைத்தான் உலக சொற்கள், உலக மொழிகள் இதிலிருந்து தேடி எடுக்கிறது. நம்முடைய மொழியிலிருந்து பொருளை தேடி எடுக்கிறது. துளிர்க்கும் போது துளிர், தளிர்க்கும் போது தளிர், வளர்ந்தால் இலை, விழுந்தால் சரி. நம்ம மொழியுடைய பலம் அவ்வளவு அற்புதமானது. இப்ப நம்ம காசு என்று சொல்றோம், பணத்தை காசு குற்றம். ஏன்னா அது குற்றம் செய்வதற்கு நம்மை தூண்டுவதால் பணத்துக்கு காசு என்று ஒரு பெயர். அந்த காசை தான் கேஷ் என்றால் காசு ஈபவன் காசியை நம்ம வாரியார் சொல்றாங்க. கேஷ் ஈயரா மாறும். காசு ஈபவன் கேஷ் ஈயரா மாறும். அப்படியே நிறைய வேற ஒரு மொழியில கொஞ்சம் ஒலி மாற்றத்தோடு அது தோன்றுகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பாலோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று உலகத்தில் வேறு எந்த மொழியும் தன்னை புகழ்ந்து கொள்ளவில்லை. அல்லது அதில் தோன்றிய ஷேக்ஸ்பியரோ சொல்லியோ கீட்ஸோ பைரனோ எவனும் தன் மொழியை இப்படிப்பட்ட மொழி என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அப்படி சொல்வதற்கும் தமிழுக்கு தான், தமிழனுக்கு தான் உரிமை உண்டு. ஏன் திருக்குறள் போன்ற ஒரு நூல் வேற மொழியில் என்றால் இங்குதான் அவ்வளவு மொழியாளுமையுடைய சொற்கள், இங்குதான் கம்பர் தோன்ற முடியும், இதில் தான் வள்ளுவர் தோன்ற முடியும். வேற மொழிகளில் இதற்கு இணையான ஒரு தோன்ற முடியாது. ஏனென்றால் மொழி வளம் அங்கு குறையும். அதனால் உலகத்திற்கே தாய்மொழியாக இருந்து சொற்களை இது கொடுத்து கொண்டிருக்கிறது. சமஸ்கிருதம் என்று சொல்றாங்க. எது மூத்தது என்று கூட பச்சைமால் செய்தி வெளியிட்டார்கள். வடமொழிதான் தாய்மொழி என்று சொன்னபோது அப்படி என்றால் தமிழ் தந்தை மொழி என்று வள்ளலார் சரியான அடி போட்டார் அந்த இடத்துல. ஏனென்றால் நீங்க வந்து ஒரு தாய்மொழி தந்தை இல்லாமல் உருவாக்கிவிட முடியாது. ஆனால் எது உருவாவதற்கும் காரணமாக இது இருக்கிறது என்பதுதான் வள்ளலாருடைய மொழியை உச்சபட்சம். தமிழில் மிக அதிகமான மொழி கையாண்டவர் வள்ளலார் தான். அதுக்கு இணையான ஒரு ஆள் சொல்ல முடியாது. அது அது அவங்க சொன்னாங்க, அந்த செய்தி விடுவோம். இப்ப சமஸ்கிருதம் ஏன் பயன்படுத்துறோம்? வடமொழின்னு சொல்றீங்களே, நீங்க நல்லா புரிஞ்சுக்க, அந்த வடமொழி என்ற சொல், வட என்ற சொல் திசையை குறிப்பதல்ல, அது திசை சொல்லல. வட என்றால் ட்விஸ்ட், ட்விஸ்ட். வடம் பிடிச்சாயா, வடம் பிடிக்க நான் சொல்றேன். வடம் என்று ஏன் அதற்கு பெயர்? தேர்தல் புரிகிற கையில் இருப்பது ஏன் வடம்? முறுக்கப்பட்டதால் வடம் என்று பெயர். ஒன்றை ஒன்றாக பிரித்து எழுதப்பட்டதால் அதற்கு வடமொழி என்று பெயர். நீங்கள் வடமொழி என்றால் வடதிசையில் உள்ள மொழி என்று எடுத்துக் கொள்ளப்படும். அது ஒன்றிலிருந்து எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடாது, குழந்தைகள் தெரியக்கூடாது, கள்வர்கள் தெரியக்கூடாது. அப்படி என்றால் நீயும் நானும் மட்டும் புரிந்து கொள்வதற்காக ஒரு மொழியை நானும் அவரும் புரிந்து கொள்வதற்கு பிரித்து எழுதப்பட்டதனால் எதற்கு சமமாக, தமிழுக்கு சமமாக தமிழையே பிரித்து எழுதிய மொழிதான் சமஸ்கிருதம். கிருதம் தான் எழுதுறது. இது வந்து எந்த வகையிலும் தமிழுக்கு இணையானதுதானே தவிர குறைவானதோ சரியானதில்லை. ஏன்னா மறைப்பொருளை தவறான சொல்லக்கூடாது வள்ளுவர். ஏன்னா அரைக்குறை வந்தால் கயவர் சொல்லுவோம். நல்ல விஷயத்தை கயவன் வாயால் சொன்னா ஊர் பூரா சொல்லி ஒண்ணு இல்லாத பண்ணுவோம். அதனால சில சொற்களை இந்தந்த வார்த்தைகளால் தான் சொல்ல வேண்டும் என்பதற்காக தமிழுக்கு இணையாக சமமாக தமிழில் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்வதற்காக வந்த மொழிதான் வடமொழி தவிர அதை குறைவு என்றோ உயர்வு என்றோ தாழ்வு என்றோ நாம் அப்படி நினைக்க தேவையில்லை. அதனுடைய பொருளை மட்டும் நான் இப்போது சொல்றேன். இது இது தனியாக இது சம்பந்தமாக ஆய்வு எழுதுவாங்க. வட வடமொழி என்பது குறித்து மட்டுமே. இந்த எல் என்ற சொல் இருக்கு. சூரியனுக்கு எல்லப்பன் பேர்ல எல்லாம் எல்லப்பன் எல்லை என்ற சொல் அதான். சூரிய ஒளி எங்கே எவ்வளவு தூரத்துக்கு வருதோ நம்ம கண்ணை எவ்வளவு தூரம் பார்க்கிறதோ அப்படின்னா அந்த எல் என்ற சொல்லிலிருந்து பல சொற்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. நீங்க பாவாணருடைய சொல்லாராய்ச்சி நூல் எடுத்தீங்கன்னா உலகம் முழுவதும் நம்ம மொழி தான் இருக்குது. நம்ம இதுதான் நம்ம மொழி நமக்கு தெரியாமையே நம்ம அதை வேற மொழியை சொல்லிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒலி குறிப்பு சொல் சல் சல் சல சல தண்ணி எப்படி ஓடும்? சல சல என்று ஓடும். சலம் புணர் கொள்கை சலதியோடு ஆழி. சிலப்பதிகாரத்தில் சலம் புணர் கொள்கை சலதியோடு ஆழி. சலம் என்றால் நீர், நீர் சேர்ந்த பாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் தன் இயல்பை மாற்றிக் கொள்வதோடு நான் இணைந்து இந்த மாதிரி எழுந்து வந்து உங்கள்கிட்ட நிற்கிறேன்னு சொல்லுவோம். அப்போ அவர் சொல்ற அந்த வார்த்தை மட்டும் எடுத்துக்குவோம். மாதவி அப்படிப்பட்டவர் நம்மளால் நினைக்க முடியும். அவர் மிகப்பெரிய மரியாதை தான். சலம் புணர் கொள்கை சலதி, சலதி என்று சொல்வது பெண்பாலா சொல்றாரு, சலதி சொல்றாரு. அப்போ அந்த சலம் என்று சொல்வார். அந்த சாவை நீங்க ஜாவா மாத்தினா ஜலம். சன்னல் மெல்லிசு ரொம்ப சன்னமா இருக்குங்க. சன் சின்ன ரெண்டு சொல்லி போட்டோம்னா மெல்லியன்னு அர்த்தம். சன்னல் பெரிய திறப்பா இல்லாம சின்னதாக ஒரு வாட்டி வச்சு அதுக்கு பேர் சன்னல். சாளரம் பால்கனின்னு சொல்றான், பலகனி நம்ம சொல்றோம். அழகான தமிழ் சொன்னால் அப்படியே பால்கனி அம்மா. எப்படின்னா நம்மளுக்கு சொல் வேறு ஒரு இந்த உவமை சொல்ல தவறன் கூத்தி உவமை என்னும் தவறன் கூத்தின்னு ஒரு பாடல் வரும். பல்வேறு வேஷம் பூண்டு காப்பியார்கள் யாப்பர தோன்றுவாள் அப்படின்னு சொல்லுவோம். அது போல இந்த தமிழ் மொழியானது வேறு மொழிகள் அவர்களுடைய வாயில் உச்சரித்து ஏற்றார் போல மாற்றம் தான் வருது. அதுவும் திருப்பி செய்யறாங்களோ தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அப்பனால எல்லாரும் திண்டிவனம் புளியங்காடுன்னு பேரு, புளிய திண்டிங்கன்னா மனம் காடு வனமாக்கினான், திண்டிவனமாச்சு. அதே வெள்ளக்காரன் சொல்ல கிடையாது, திண்டிவனம் எழுதலாம், டிடிகோரின்னு எழுதலாம், வேந்திரம் எழுதலாம். நமக்கு நல்ல சொல் இருக்கு. அது அது வந்து ரொம்ப அடர்த்தியானது. நீங்க ஒரு கொட்டையினுடைய சார சுமார் ஒரு பத்து பாட்டில் வைத்து நம்ம அருந்தலாம். அதுதான் கோலாவா மாறுச்சு. அவனுக்கு காலான்னு எழுதல, கோகோ கோலா. காலா கொட்டை மரத்தில் காலா மரத்தில் வருகிற கொட்டையில் இருக்கப்பட்ட சாரில் செய்யப்பட்டது தான் இப்போ நீங்க குடிக்கிற கோகோ கோலா. ரொம்ப ஆபத்தானது. இப்படி இந்த கல் என்பது எப்படியெல்லாம் வடிவம் போய் கண்டு இப்படிலாம் உலகம் சுற்றி வந்துட்டு அதை பார்த்த உடனே நமக்கு இது வேறு மொழி போல தோணும். கொஞ்ச நேரம் அதை சிந்திச்சோம்னா அது நம்ம மொழியிலிருந்து நம்ம மொழியிலிருந்தே நம்ம கிட்டே எடுத்துட்டு போயிருப்பாங்க ஒரு செய்தி நமக்கு கிடைக்கும். வரும் சலம்னு சொன்னோம் இல்லையா? நீங்க எந்த சொற்கள்லாம் ஆ எதிர்க்கு போட்டோம்னா அசலம், சலம் நீர் தமிழ் சொன்னாங்க. ஆ போட்டீங்கன்னா அசலம், அசலம்னா மலை, அருண்னா நெருப்பு, அருணாசலம்னா நெருப்பு மலைன்னு அர்த்தம். நம்ம நெருப்பு மலையா அண்ணாமலை ஐம்பத்தி நாலாம் வரலாறு படிக்கிறோம். இது எல்லா இடத்துலையும் தமிழ் உள்ள இருக்குது. வெளியே தோற்றம் அதை அடிச்சு வேற ஆக்கிறாங்க. உண்ணாமலையாமல் தானே அபிராம ஜாம்பால் மாற்றி வச்சுக்கிறாங்க. அப்ப நமக்கு நாம் ஐயா செல்வமையா பேசும்போது சொன்னாங்க, உலகத்துல நூத்தி எழுபத்தி ரெண்டு நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிறார்கள். இன்னொரு செய்தி என்னன்னா, தமிழை விட தமிழை விட அளவில் சிறிய உலகத்தில் வாழ்கிற நாடுகள் என்று ஒரு தலைப்புல புத்தகம் எழுதினார்கள். அதில் வந்து ஐநா சபையில் அவங்க எல்லாரும் உறுப்பினராகிறாங்க. ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க, பத்து கோடி தமிழர்கள் பேசுகிற நமக்கு ஐநா சபையில் கொடி இல்லை, நமக்கு ஒரு அங்கீகார உறுப்பினர் இல்லை. இது பெரிய வெட்கப்பட வேண்டியது தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு செய்தி. ஒரு சில மொழிகளிலிருந்து நான் சொற்களை கொஞ்சம் சொல்லி முடிச்சிடறேன், ஒரு நிமிஷம் முடிஞ்சிடும். வடமொழியில் பார்த்தீங்கன்னா வயசு வயசுன்னு சொல்றாங்க. நான் ரெண்டுத்தையும் சொல்றேன். மனம் மனசு, கோழி கோழியதான், அழுத்தம் என்று சொல்ற சொல்லை அர்த்தம், வாக்கியம் என்று சொல்ல வாக்கியா, பதி பதி என்று சொல்லப்படுகிறது, அதி அதியே சொல்றாங்க, அதிகம் என்று அதிகாரமா மாறுது, அகராதி அகராதியாக இருக்கு, ஆலயம் ஆலயா, காவியம் காவியா, ராத்திரி ராத்மே, மாதங்கம் மிருதங்கம், பரமம் பிரம்மம், பாட்டி பிராட்டி. இப்படி அதில் மாற்ற முடியும். ஹிந்தியில பார்த்தீங்கன்னா அண்டான்னா முட்டை, அண்டா அண்டம்னா உருண்டை, அந்த உருண்டையா என்ன சொல்றாங்க, நம்ம அண்டத்தை உருண்டைன்னு சொல்றோம், அவங்க முட்டை முட்டையே அண்டான்னு சொல்றாங்க. கம்பத்துக்கு கம்பா, நம்ம தூணு சொல்றியா, கம்பம் கம்பா, சக்கரம் சக்கரம், பாடம் பாட், முகம் மூ, தாத்தா தாத்தாஜி, மாதாஜி பிதாஜி, சரிங்களா? ஜி போட்டாங்க அது உடனே நான் இந்தியா மாறுது. கவிதையே கவிதா, மனம் மண்ணே, மண் மண்ணு போட்டால் மனம், நாமம் நாம், तुम्हारा नाम क्या बोलते உன்னோட நாமம் தான் கேட்கணும். तुम्हारा नाम क्या புரிஞ்சுட்டா நாமம் நாமம் தான் மாறுது. புரியுதா? பஞ்சம் பாஞ்சு ஏகம் ஏக், நம்ம ஏகம் சொல் தமிழ் தூய தமிழ் சொல். ஆனால் அதை ஏற்கனவே சொல்லி கொடுத்துக்கிறாங்க. களம், களம் வாசிக்கிறது, அதை நம்ம குடம்னு நம்ம சொல்றோம். குடமா குடத்தை களமாகும், அது கடான்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மிசை. மலர் மிசை ஏகினான். மிசை என்ற சொல் தான் மேசையா மாறும். மிசை என்றால் மேலே, மலர் மிசை ஏகினான், மலர் மீது ஏறியவனுக்கு காலை வணங்குக. அப்ப மலர் மீது மிசை மேய்ச்சி உடனே அந்த மேசை மிசை மேசையாகி மேசை மேஜையா மாறுது. மேஜ் பர் கியா ஹை, மேஜ் பர் கடிகார் ஹை, மேஜ் பர் கடிகார். கடிகாரம் என்ன சொல்லு? தூய தமிழ் சொல்லு. கடிகை கூட்டல் ஆரம் கடிகாரம். கடிகை என்ற சொல்லுக்கு ஆரம்னு உங்களுக்கு தெரியும். கடிகைனா நாலு நிமிஷம் தான். அதனால தான் நான்கு மணி கடிகை. அதுக்கு ஒரு பெரிய கால பட்டியல் ஒன்று தனியாக வச்சிருக்கேன். கடிகாரம், கடிகாரம் என்ற சொல் தூய தமிழ் சொல். அதை கடிகார் அப்படின்னு சொல்லி மேஜ் பர் கடிகாரை அப்படியே முழுசா இங்கிலீஷ் போயிடுறாங்க. அடுத்தது பாருங்க, இந்த புடவை தெலுங்கு மொழி வரும். தெலுங்குல புடவை புடவைன்னு சொல்றாங்க. ஐயா நம்ம ரமேஷ் பாபு ஐயா நல்லா தெரியும். ஏதாவது பிழை இருந்தால் நீங்கள் சொல்லிடுங்க. முக்கியமாக தெரிஞ்சு தெரியும். புடவை சூரியன், சூரியன் பேரு. சாறு என்ன சாறு? குழம்பு சாறு, சோறு சாறு. வேறு வேறு, கை கை செய், மூக்கு மூகு, அதுனா அது, இது இது, அவன் அவன், இவன் இவனு, இவன் இவனு, நம்ம நம்ம, யார் யாரு, தாய் தாயி, நான் நானு, நாய் நாயி, குதிரை குதிரை, கடல் கடலு, நரை மரே, நூறு நூறு. இப்படி இந்த தெலுங்குலே தெரியுது. மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா முன்னையே சொன்னாங்க, நாற்பது பர்சன்ட் வடமொழியும் அறுபது பர்சன்ட் தமிழும் விழுக்காடு தமிழ் சேர்ந்தது மலையாளம். அதை சொன்னது போல நீங்கள் அந்த வட சொல்லை நீக்கி விட்டு பழைய தெலுங்கா இருக்கும், கன்னடமாக இருக்கும், மலையாளம் இருக்கும். அதில் இருக்கும் வட சொற்களை நீக்கினால் மீதி அங்கே இருக்கும் வந்து தமிழ் தான். எனவே உலகம் முழுவதும் இருக்கிற மொழி நம்மளுடைய வட்டார மொழிகள் நிறைய இருக்கும். இருந்தாலும் இது தவிர பல நாடுகளில் இருக்கக்கூடிய வேறு பல்வேறு மொழிகளிலும் கொஞ்சம் ஆய்ந்து பார்த்தால், துடைத்து தூசு தட்டி பார்த்தால் அந்த தமிழ் சொற்கள் நிறைய கிடைக்கின்றன. ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி நூறு மொழிகளை தெளிவாக தெரிந்த பாவாணர் மேக்ஸ் முல்லரோட உலகத்தில் மிகப்பெரிய அறிஞர் பாவாணர் தான். மொழி குறித்து அவரை போல அர்த்தம் எவரும் இல்லை. அவர் சொல்கிறார். அதனால எல்லா யாமறிந்த மொழிகளிலும் பாரதியின் சொல்கிறார், அவர் பதிமூணு மொழி தான் தெரியும், பாவாணர் ஐம்பத்தி மூணு மொழி தெரியும். அதனால தான் அவர் என்ன சொல்றார், உலக மொழிகள் எல்லாம் தமிழ் மொழி பரவி இருப்பதால் உலகின் முதல் மொழி தாய்மொழி தமிழ், உலகின் முதல் மாந்தன் தமிழன், உலகின் எல்லா மொழிகளுக்கும் வேர்ச்சொல் கொடுத்தது தமிழே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.
வேர்ச்சொல்லுக்கு என்ன மீனிங்கை கண்டு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டோம்னா அது அதுக்கு தான் அந்த சொல்லியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். பற பறத்தல் அப்படின்னா பறன்னா என்ன கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சலாம். அந்த வேர்ச்சொல்லுக்கு முக்கியத்துவம் அதான். அது ஐயா வந்து மிக மிக தெளிவாகவும் சிறப்பாக பேசினார். அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். ஐயா செல்வா ஐயா கொஞ்சம் வாங்க. ராஜா.
கொஞ்சம் அந்த மொழியை கட்டி பாட்டாளர் புதுசு படிச்சீங்கன்னா அது நமக்கு வந்து அர்த்தத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நான் நிறைய சொற்களை அது மாதிரி பட்டியல் கொடுத்துக்கிறேன். இந்த பதினஞ்சு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ள நான் இதெல்லாம் முடிக்கணும். இஞ்சி ஜிஞ்சர் அப்படியே சொல்றான். சிங்களத்துல குடி, கூலி, பெருமகன், கல், பெட்டி, நங்கை, அம்மா போன்ற சொற்கள் நேரடியாக சிங்கள மொழியில் அப்படியே பயன்படுத்துறாங்க. ஈப்ரு மொழியில ஊர், மயில் தொகைக்கு தோகா அப்படின்னு ஒரு தோகையை தோகா அப்படின்னு சொல்றான். டேக்கு டீ, டேக்கு மண் தெரியாது அப்படியே டேக்கா டீ டேக். அப்போ அது.
ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய பெயருக்கு தகுந்த மாதிரியே ராதாவும் கிருஷ்ணன், அதனால ஆழ்வார்கள் ஒன்றாக ஆகிவிட்டார். அவருக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வாங்க. வாங்க.
ஐயா அவை மன்னிக்கணும். இந்த தேதி கொடுக்கும்போது ரெண்டு பேருமே என்கிட்ட கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அரிமா சங்கத்தில் விருது வழங்கும் விழா, நான் விருது ஒரு ஏழு பேருக்கு நான் கொடுக்கல, எனக்கு அந்த அரிமா சங்கம் எனக்கு விருது கொடுத்துட்டு இன்னைக்கு தினத்தில் இன்னைக்கு காலையிலேயே அது வந்து மாலை நேரத்தில் நிகழ்ச்சியாக வச்சுருந்தாங்க. இந்த கவர்னர் ஆளுநர்களுக்கு இரவுல ஒரு மாலையில் ஒரு விமான பயணம் செய்ய வேண்டிய இருக்கிற காரணத்தினால அதை உடனடியாக காலையில் மாற்றிட்டாங்க, தவிர்க்க முடியாது. இதுலேயும் நான் ஐயா கிட்ட கேட்டேன், இதை கொஞ்சம் ஏதாவது மாற்றி வைக்க முடியுமான, ஏன்னா உங்களுடைய தமிழ் சுவையெல்லாம் நானும் பருகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு எனக்கு அந்த வகுப்பறையில் எப்படி என்னுடைய குரலை கேட்டு அந்த சதாமுறையில் இருந்த பசங்க பூரா ஒரே உட்காந்துருவோம், பச்சைமாலுக்கு தெரியும். அவங்க அவங்க வேலை செய்கிற இடத்துல நான் போய் வேலை செய்தேன்.
வாங்க வாங்க.
அதனால அந்த பசங்க வந்து உட்காந்து பாடம் கேட்கும்போது நீயும் அறியாத நிறைய விஷயங்கள் சொல்லிடுவேன். அதுபோல் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஐயா தியாகராஜ பகவானுக்கும், அழகு குமார் ஐயா அவர்களுக்கும், இளங்கோ தம்பி அவர்களுக்கும்.